ஒவ்வொரு கஷ்டத்துகளும் ஒவ்வொரு குறைகளும் தீர்க்கிறதுக்காக நம்மளோட செங்கடிக்கிட்ட போனா தான் கஷ்டத்தை தீர்ப்பாங்க. எதுவும் மூச்சரிச்சு எதுவும் செய்வாங்க. இந்த செங்கோடியை பிரிக்கிறது எந்த அரசியல் கட்சிக்காரரும் யாராலும் செய்ய முடியாது. அண்ணா டிஎம்கே இருந்தாலும் டிஎம்கே இருந்தாலும் ஓட்டு வாங்கும் போது தங்கச்சி தம்பி அண்ணன் காலை தொட்டு கையெழுத்து ஓட்டை வாங்கி மேல சட்டசபையில போய் உட்காந்துட்டா அவங்க வந்து நான் ஓட்டு போட்டவனே காலை எடுத்து கும்பிட்டு அளவு கேட்கிறாங்க. ஓட்டு என்பது ஒரு உயிர். அந்த உயிரை வாங்கி சட்டசபையில உட்காந்து கொடுத்தா மக்களை இப்படி எல்லாம் எத்தனை மக்கள் வீடு இல்லாம வாசல் இல்லாம கஷ்டத்தோடு வந்து இங்க பிள்ளைங்க குட்டிகள் சேர்ந்து அவங்க வறுமைக்காக உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள் பெண்கள் தான். அதுபோல அப்படி இருக்கக்கூடிய சட்ட சபையை வந்து நாங்க வந்து எதுக்கும் பயப்பட மாட்டோம். எந்த இடத்திலும் எங்களோட செங்கொடியை ஊண்டுவோம், யாரு வந்தாலும் தடுப்போம். துப்பாக்கியில சூட்டங்கி வந்தாலும் நிமிர்ந்து நின்று சூட்டங்கி செய்து விடுவோம். நாங்க அந்த அதிகாரத்தை கையில பிடிச்சு எங்களோட செங்கொடி இருந்தா எங்களுக்கு உயிர்னு சொல்லி நாங்க இருக்கோம். ஆனா எங்களோட குடும்பத்திலேயே மற்றவங்க குடும்பத்திலேயே அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையும் நாங்க வீடு வீடா திரட்டி இன்னைக்கு நம்ம கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய கட்சி நம்ம கட்சி. இன்னைக்கு என்ன வேணாலும் செய்யும், வாங்க திரண்டு போவோம். பஞ்சம் நிலத்தை எங்களுக்கு எடுத்து கொடுங்க, நாங்க ரொம்ப கஷ்டத்திலையும் வறுமை கோட்டிலையும் நாங்க இருக்கிறோம். வீட்டு மனையை எடுத்து கொடுங்க. ஒரு வீட்டுல வாடகைக்கு இருந்தா ஒரு மாதத்துக்கு இருந்த வாடகை கொடுக்காட்டி வீட்டை விட்டு காலி பண்ணிருங்கன்றாங்க. கஷ்டத்தை கண்டு புள்ள குட்டி வச்சுட்டு வாடகை கொடுக்க முடியாம சட்டி முட்டியை தூக்கிட்டு தெருவுலையும் ரோட்லயும் அலையிறாங்க. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் தீர்க்கக்கூடியது நாங்க வந்து கவர்மெண்ட எங்களுக்கு வந்து காரு கொடு பங்களா கொடுன்னு நாங்க கேட்கல. எங்களுடைய சட்டத்தை எங்களுடைய உரிமையை நாங்க கேட்கிறோம். நாங்க என்ன கேட்கிறோம்? எங்களுக்கு வீட்டு மனை கொடு, எங்களுக்கு பஞ்சமி நிலத்தை எடுத்து மக்களுக்கு எல்லாருக்கும் கொடு. பொதுவையா ஒருத்தருக்குன்னு தேவையில்லை, எங்க கட்சிக்காரங்க மக்கள் பொதுவான மக்களுக்கு எல்லாருக்குமே நீங்க அந்த வீட்டு மனையை எடுத்து கொடுக்கணும், பஞ்சம் நிலத்தை எடுத்து கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி ஓட்டு கேட்டு வரவங்க என்ன சொல்லி வந்தாங்க? எங்க நாங்களே ஆட்சிக்கு வந்தா மாணவி மாணவர்களுக்கெல்லாம் உடனே வேலை கொடுத்து தருவோம், வீட்டுக்கு ஒருவருக்கு வீடு கட்டி தருவோம், பஞ்சமத்தை நாங்கள் எடுத்து தருவோம் சொன்ன வாக்குறுதி இது வரைக்கும் செய்ய கிடையாது. ஆனா நாங்க வந்து எத்தனையோ தடவை கலெக்டர் ஆஃபீஸ்லையும் பெரிய ஆஃபீஸ்லையும் போய் மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த தகவலும் எங்களுக்கு வரவில்லை. ஆனால் நாங்க வந்து எங்க தோழர்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு உள்ள பஞ்சம் நிலத்தையும் வீட்டு மனையும் எடுத்து கொடுக்கறதுக்கு எங்க செங்கொடி தான் இன்னைக்கு போய் கொடியை ஊண்டி நாங்கள் போய் நிற்போம். எந்த இடத்துலையும் எங்க தோழர்கள் வந்து இதுதான் உங்களுக்கு பொதுவான இடம், இந்த இடத்துல நின்று நீங்க ஆஸ்வாரம் பண்ணுங்கன்னு சொன்னா நாங்கள் உடனே போய் கொடியை ஊண்டி நிமிர்ந்து எத்தனை பெண்கள் ஓடிட்டாலும் நான் ஓட மாட்டேன். எங்களோட செங்கொடி பறக்க விடுவோம். ஏன்னு சொன்னா என்ன செய்ய முடியுமோ உங்களால் அரசியல் கட்சிக்காரோ போலீஸோ எந்த அதிகாரி வந்தாலும் நீங்க என்ன செய்வீங்க செய்யுங்கிறது நாங்கள் நிமிர்ந்து இன்னைக்கு சட்டசபையில நாங்கள் போராடி நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு இந்த பஞ்சமத்தரிசி நாங்கள் எடுக்கிறதுக்கு எங்கள் கட்சிக்காரங்க எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றார்கள். இன்னைக்கு இத்தனை பெண்கள் ஆண்களும் எங்களோட பெரியகுளம் மாநகரத்தில் வந்து இன்னைக்கு உட்கார்ந்து இதெல்லாம் கா தண்டனை போராட்டம் இன்னைக்கு நடத்துறாங்கன்னு சொன்னால் கட்சியினுடைய அனுமதியிலே இப்போ இதெல்லாம் நடக்குது. யாருக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். எந்த அரசுக்காரர்களாக இருக்கட்டும், எந்த பெண்களாக இருக்கட்டும், பெரிய மந்திரியாக இருக்கட்டும், பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளோட ஓட்டை வாங்கி மேலே இருக்காங்க. அவங்க வந்து என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன குறையோ அதுக்கே செய்யணும். நான் மேலே இருந்துக்கிட்டு ஒரு கையெழுத்து கேட்டு போனால் கையெழுத்து போட முடியாது.
பிள்ளைய படிக்கிறதுக்கு கையெழுத்து கேட்குறாங்க, போட முடியாது, வெளியே போ, உள்ளுக்கு போன்றாங்க. எப்படி வரப்போச்சு? இந்த அரசியலில் இருக்கிறவங்களுக்கு யார் நம்மளோட வரி பணத்தை தான் சம்பளம் கொடுக்குறோம். நம்மளோட வரி பணம் வரி பணத்தை வாங்குறத மக்களுக்குள்ள சலுகையை செய் செய்ய தவணா நாங்கள் பச மறிப்போம், போராட்டம் பண்ணுவோம். எங்களோட செங்கொடியை தூக்கி நாங்கள் தெரு தெருவா விளையாடுவோம், யாருக்கும் பயப்பட மாட்டோம். எந்த போலீஸ் வந்தாலும் இந்த அதிகாரி வந்தாலும் கலெக்டர் வந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்னு ஒரே துடுமாரத்தில் நாங்கள் சட்டமாக நாங்கள் நின்று பேசக்கூடிய தகுதி எங்களோட செங்கொடி தான். ஆனால் எனக்கு வாய்ப்பு பேச கொடுத்த வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கும் இந்த அனைத்து இருக்க பெண்களுக்கும் இந்த ஆண்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.